வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி சார் மண் கலவை வீடியோ போடுங்க சார், ஆடிப்பட்டம் நெருங்க போகுது, மண் கலவை வீடியோ போடுங்கன்னு வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் அப்படின்ட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நிறைய அதில் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும் என்னுடைய மாடி தோட்டத்தை பற்றி. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான மண் கலவை பார்க்க போகிறோங்க. இது கீரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மரம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மண்கலவை எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த மண்கலவைக்கு நீங்கள் கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா செம்மண், மற்ற உரங்கள் எல்லாமே கண்டிப்பாக காசு கொடுத்து தான் வாங்கணும். சரி, இதுவே ஒரு மாடி தோட்ட பிகினராக இருக்கேன் சார், என்னாலாம் ரொம்ப செலவு பண்ண முடியாது அப்படின்றவங்க, நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதுதான் அந்த வீடியோ. இதில் செலவே பண்ணாமல் எப்படி ஒரு மண்கலவை ரெடி பண்ணணும், சத்தான மண்கலவை அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஹை பட்டனில் லிங்க் வருது பாருங்கள், அந்த லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். என்னால் செலவு பண்ண முடியும் சார், எனக்கு ஒரு பர்ஃபெக்டான மண்கலவை வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செடி வைக்கிறதுக்கான தரமான பாட்டிங் மிக்ஸ் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இந்த மண்கலவை இருபத்தஞ்சு கிலோ மூட்டை முந்நூற்றி இருபது ரூபா வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் மண்கலவையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அந்த பெல் பட்டனை ஹாலில் போடுங்க, உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாங்க போகலாம். உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு, மக்கிய கோகோ பீட்டு, உயிர் உரங்கள், புண்ணாக்குகள், செம்மண், மண் கலவை, லிக்விட் ஃபெர்டிலைசர், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யம், மீன் அமிலம், அக்னி அஸ்திரம், ட்ரெயின் செல் மேட்டு எல்லாமே நம்மக்கிட்ட தரமானதாக கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரியிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். டீட்டெயிலை முழுசாக பார்த்துட்டு லிஸ்ட்டு கொடுத்துட்டு உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டிங்கன்னா சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம். மற்ற இடத்துக்கு கொரியர் பார்சல் மூலிமா அனுப்பிச்சி வைக்கலாம். ஃபஸ்ட்டு மண் கலவைக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் செம்மண்ணுங்க. அப்புறம் நீங்கள் கேட்கலாம், செம்மண் தான் நம்ம மண்கலவை பண்ண முடியுமா, சாதா மண் இல்லையா நம்ம மண்கலவை பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக சாதா தோட்டத்து மண் இருக்கு இல்லையா, தோட்டத்து மண் அப்படின்னா நம்ம மரம், செடி, கொடி, புல்லு, பூண்டு மலை இது பாருங்கள், அந்த இடத்துல இருக்கிற மேல் மட்ட மண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அதுதான் தோட்டத்து மண். இப்போ நான் வந்து லம்பாக செய்கிறேங்க, கொஞ்சம் நிறைய செய்கிறதுனால நான் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேர் வந்து சார் ஒரு க்ரோ பேக்குக்கு அளவு சொல்லுங்கள் அப்படின்னா அது உங்களுடைய க்ரோ பேக்கை பொறுத்து இருக்குங்க. நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ மண் எடுக்கணும், எவ்வளோ இது எடுக்கணும் அப்படின்ட்டு தெளிவாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அதை நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒரு க்ரோ பேக்கில் நம்ம போடக்கூடிய பொருளுங்க. செம்மண் நாற்பது சதவீதம் எடுத்துக்கோங்க, அது தோட்டத்து மண்ணாக கூட இருக்கலாம். அப்புறமா கோகோ பீட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க. அப்புறம் மண்புழு உரம் அல்லது தொழு உரம் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். இப்போ மொத்தமாக இது தொண்ணூறு சதவீதம் வந்துடுச்சு. மிச்சம் இருக்கிற பத்து சதவீதத்தில் ஒரு மூணு பர்சன்டேஜ் எலும்புத்தூள், ஒரு மூணு பர்சன்டேஜ் ஒரு புண்ணாக்கு, ஒரு மூணு பர்சன்டேஜ் உயிர் உரம், மிச்ச ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் தெளிக்க போகிறோம். அதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. இப்போ நூறு சதவீதம் உங்களுக்கு பர்ஃபெக்டான சாயில் மிக்ஸ் ரெடி ஆகிடும். நம்ம முதல்ல வந்து கோகோ பீட்டை வந்து நம்ம ஊற வச்சுட்டு புழிஞ்சு எடுத்துக்கணும். ஏன்னா அதில் உப்புத்தன்மை இருக்குது. அதை மறக்காமல் நிறைய பேர் பிகினர் செய்யுங்க. நீங்கள் கோகோ பீட்டை எங்கே வாங்கினாலும் சரி, ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துட்டா தான் அதில் இருக்கிற உப்புத்தன்மை மற்ற கெமிக்கல் எது இருந்தாலும் அது போயிடும். நம்மளுக்கு நல்ல ஒரு தரமான கோகோ பீட்டு நம்மளுக்கு உதிரியாக கிடைக்குங்க. செம்மண் போட்டாச்சு. அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா மேலே நல்லா ஊற வச்சு புழிஞ்சு எடுத்த கோகோ பீட்டை போட்டுட்டேன். அடுத்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உயிர் உரம். இது வந்து அசோஸு, பாஸ்போ, பட்டாசு, ரைசோபியம், சூடோமோனஸு, விரிடி எல்லாமே கலந்த உயிர் உரம். அப்படியே மேலே ஒரு லேயர் அப்படியே தூவிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போன் மீல், கால்சியம் சத்தை கொடுக்கக்கூடிய போன் மீல். அது சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி. நம்ம அளவை பொறுத்து தாங்க எல்லாமே. ஒரு க்ரோ பேக்குக்கு போட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு டீஸ்பூனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போதும். இது ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அப்புறம் மண்ணோட பிஹெச் லெவலே மாற்றிடும். எதுக்காக நான் மண், அந்த கோகோ பிட்டு, இந்த வெர்மி கம்போஸ்ட்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபார்ட்டி பர்சன்டேஜ்லாம் போட்டுட்டு இந்த மற்ற பொருள்லாம் பத்து பர்சன்டேஜுக்குள்ளே போடுறேன், அதாவது ஒரு மூணு மூணு பர்சன்டேஜ் போடுறோம் அப்படின்னா வேப்ப முன்னாக்குனா ஒரு கைப்பிடி தான் சேர்க்கணும். உயிர் உரம்னா சும்மா ஒரு கைப்பிடி தான், போன் மில்னா சும்மா ஒரு கைப்பிடி தான் சேர்க்கணும், சரிங்களா? இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டுனா நம்ம மண்ணோட பிஹெச் லெவல் வேறு மாதிரி போயிடுங்க. நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுவாங்க, சார் நான் போன் மில் வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ சேர்த்துட்டேன் சார் ஒரு க்ரோ பேக்குக்கு அப்படின்னுவாங்க. சார் வேப்ப முன்னாக்கு அரை கிலோ சேர்த்துருக்கேன் சார் அப்படின்னுவாங்க. அதெல்லாம் தப்புங்க, அது அந்த மாதிரிலாம் சேர்க்கக்கூடாது. இதெல்லாமே சின்ன சின்ன ஒரு கைப்பிடி போட்டால் தான் உங்கள் மண்ணோட வளம் நல்லாயிருக்கும். இதுதான் பெரிய உரம்னு சொல்லிட்டு இதையே அது கூட சேர்த்துடுறாங்க, அதுதான் தப்பு. மண்புழு உரம், கோகோ பீட்டு, அப்புறமா செம்மண், இதெல்லாம் அதிகமாக இருக்கணும். மற்றெல்லாம் மற்ற ஐட்டம்லாம் வந்து சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூனு மூணு டீஸ்பூன் அப்படி தான் இருக்கணும். அடுத்ததாக மண்புழு உரம் ஒரு லேயர் போட்டுட்டு மறுபடியும் அதே போன் மீல், வேப்ப முன்னாக்கு, உயிர் உரம் எல்லாமே போட்டு அப்படியே கலவையாக மிக்ஸ் பண்ணணுங்க. ஒரு ஒரு லேயராக போடணும். சரி, நம்ம மொத்தமாக போட்டோம், இது நான் மொத்தமாக செய்கிறதுனால ஒரு ஒரு லேயராக போட்டு கலக்கிறேன். இப்போ நீங்களும் இந்த மாதிரி மொத்தமாக போட்டு மண் கலவை பண்ணி ஒரு ஒரு மாதம் டம்ப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா அதில் நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாகும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்களேன், அந்த ப்ராசஸ் தான் நடக்கும். மண் கலவை பண்ணும்போது நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணாமல் விட்டுடக்கூடாது. எல்லாமே நல்லா கலவையாக எல்லா இடத்துலையும் நல்லா கலக்கிற மாதிரி வரணும். அந்த போன் மில்லேருந்து, பயோ ஃபெர்டிலைசர்லேருந்து, வேப்ப முன்னாக்குலேருந்து எல்லா இடமும் நல்லா ஃபுல்லாக கலந்து வரணும். கிட்டத்தட்ட அந்த மண்ணையே வந்து ஒரு மூணு வாட்டி நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஜீவாமிர்தம் ஜீவாமிர்தம் வந்து ஒரு ரெண்டு லிட்டர் எடுத்துப்பேன். அப்புறமா பஞ்சகவ்யம் ஒரு ரெண்டு லிட்ரு. ஏன் இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் நம்ம கலக்கிறோம் அப்படின்னா மண்கலவை கலந்துட்டோம், எல்லா சத்தும் அதில் கிடைக்கும். இந்த ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யம் கலக்கும் போது நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகமாகுங்க. இன்னும் நிறைய பேர் பிகினருக்கு தெரியல இந்த ஜீவாமிர்தம்னா என்ன, பஞ்சகவ்யம்னா என்ன, மீனமிலனா என்ன அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு இயற்கை இடுபொருட்கள், இயற்கை விவசாயத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது இதெல்லாம். இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா மேலே ஒரு பிளேலிஸ்ட்டு லிங்க் வருது பாருங்கள், அதை டச் பண்ணி பாருங்கள். இந்த ஜீவாமிர்தம்னா என்ன, அதை எப்படி செய்யணும், மீனமிலம் எப்படி, பஞ்சகவ்யம் எப்படி செய்யணும், இதனால் ஏற்படுற நன்மைகள் என்னென்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். செம்மண், பாட்டிங் மிக்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக கலந்துட்ட பிறகு மேலே இந்த ஜீவாமிர்தமும் பஞ்சகவ்யமும் ஒன்றா கலந்து அப்படியே ஃபுல்லாக தெளித்து விடுவோங்க.
பரவலாக எல்லா இடத்துலையும் நல்லா தெளித்து விடணும். அப்படி தெளித்து விடும்போது நம்ம மண்ணை எடுத்து போய் ஒரு ஒரு மாதம் இல்லை ஒரு இருபது நாள் மூட்டை கட்டி வைக்கும்போது அதில் அந்த ஈரப்பதம் இருந்து அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கமடைய ஆரம்பிக்கும். ஆல்ரெடி அதில் நம்ம இந்த உயிர் உரம்லாம் கலந்துருக்கோம், அதுவும் சேர்ந்து எல்லாமே உள்ளே வந்து ஒரு இனப்பெருக்கமாக ஆரம்பிக்கும். நம்ம பாட்டிங் மிக்ஸை உடனே கலந்துட்டு உடனே செடி வைக்கக்கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். இன்னமும் நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. சார் பாட்டிங் மிக்ஸ் பண்ணேன் சார், ரோஜா செடி வாங்கி வந்து வச்சேன், ரோஜா செடி கருகி போகுது. நல்லா சூப்பராக பாட்டிங் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த செடியை வச்சேன் சார், அப்படியே கருகி போகுது அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லாமே பண்ணுற தப்பு என்னென்னா பாட்டிங் மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே செடியை வைக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள சூடு அதிகமாகுங்க. இவ்வளோ உரங்களை நம்ம கலந்துருக்கோம், உள்ள சூடு ஜென்ரேட் ஆகும். அந்த சூடு தணியறதுக்கு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாள் நம்ம டைம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் அதில் அந்த நுண்ணுயிர்கள் பெருக்கம் அடைஞ்சி கொஞ்சம் சூடெல்லாம் தரிஞ்சு கொஞ்சம் இதமாக இருக்கும். மேக்ஸிமம் இருபத்தோரு நாள் கழித்து நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா விதையோ கீரை விதையோ மற்ற செடியை நட்டிங்கன்னா சூப்பராக வருங்க. ஏற்கனவே ஒரு லேயர் வந்து பஞ்சகவ்யம் ஜீவாமிர்தம் கொடுத்துட்டோம். மீனமிலம் கொடுக்கலான்னு கேட்டால் தாராளமாக மீனமிலம் கொடுக்கலாம். புளிச்ச மோர் இருந்தாலும் அதையும் கொடுக்கலாம். புளிக்க வச்ச தண்ணி இருந்தாலும் அதையும் நீங்கள் தெளித்து விடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மறுபடியும் இன்னொரு லேயர் இதெல்லாம் தெளிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் மண்ணை அப்படியே திருப்பி விடுவோம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் பண்ணிகிட்டே இருப்போங்க. அப்படி பண்ணால் தான் மண்ணில் ஈரப்பதமும் இருக்கும். நம்ம உங்கள் கைக்கு இப்போ இந்த பாட்டிங் மிக்ஸ் நீங்கள் வாங்குறதா கூட கொஞ்சம் ஈரப்பதமாகவே தான் இருக்கும். ரொம்ப காஞ்சி போய் ட்ரையாக இருந்தது அப்படின்னா அதில் நுண்ணுயிர்கள் வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஈரப்பதமாக எங்கே இருக்குதோ அதில் நுண்ணுயிர்கள் வாழும். எங்களுக்கு செடி வைக்கிறதுக்கு பாட்டிங் மிக்ஸ் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி தரமான ஒரு மண்கலவை செஞ்சு உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோங்க. இருபத்தஞ்சி கிலோ மூட்டை முந்நூற்றி இருபது ரூபா வரும். இப்போ இந்த இருபத்தஞ்சி கிலோ மூட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு ரெண்டு க்ரோ பேக்கை நீங்கள் ஃபில் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு பாருங்கள். செம்மண், மண்புழு உரம், அப்புறமா போன் மீல், அப்புறமா கோகோ பிட்டு. இப்போ நான் கையை வச்சு நான் உள்ளே காட்டுறேன் பாருங்கள். ஒரு மண்ணுன்னும் போது நல்லா பொல பொலப்பு தன்மை இருக்கணும். அப்படியே விரல் லேசாக உள்ளே போகணும். அப்படி போச்சுன்னா நல்லா வேர் பிடிச்சி நீங்கள் செடி வச்சாலும் சரி மரம் வச்சாலும் சரி நல்லா சூப்பராக தழைச்சி வளருங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக என்னுடைய அந்த கீரை வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த கீரை வளர்த்தது எல்லாமே கிட்டத்தட்ட இந்த ஒரு மூணு கீரை நான் வளர்த்தது எல்லாமே இந்த செம்மண் பாட்டிங் மிக்ஸை வச்சு தாங்க. நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா முதல்ல நம்ம சோதித்து பார்த்துடணும். அதில் நல்லா வருது அப்படின்னும் போது தான் நான் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுவேன். இந்த பாட்டிங் மிக்ஸை வச்சு தான் நான் அந்த கீரை வளர்த்தேன். ஒரு ஆரம்ப பிகினராக நான் கீரை வளர்க்க போகிறேங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக தான் இந்த வீடியோ போட்டேன். கீரை விதை போடுறதுலேருந்து அறுவடை வரைக்கும், அறுவடையை முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம எப்படி விதை போடணும் அப்படின்ற வரைக்கும் தெள்ள தெளிவாக அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். மேலே ஹை பட்டனில் வருது பாருங்கள் லிங்க்கு. கீரை வளர்க்கணும் அப்படின்னா அந்த வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கிடைக்கும். நான் இதுக்கு முன்னாடி செம்மண்ணில் கீரை வளர்த்தது கிடையாது. நார்மல் தோட்டத்து மண்ணில் தான் வளர்த்துருக்கேன். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த செம்மண்ணில் வளர்க்கும் போது அதனுடைய அந்த க்ரீனிஷ், அந்த பச்சைத்தன்மை நல்ல ஒரு, ஏன்னா செம்மண்ணை பொறுத்த வரைக்கும் செடிகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் நிறைய அதில் இருக்குது. அதுக்குன்னு டேய் நீ செம்மண்ணை விற்கிறதுக்காக தான் இப்படி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு செம்மண் கிடைச்சா தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. இல்லை தோட்டத்து மண் கிடைச்சதுன்னா அதையே வாங்கி பயன் பயன்படுத்துங்க. ரெண்டுத்துலேயுமே நல்லா வரும். ஆனால் செம்மண் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் எனக்கு தோணுது. ஏன்னா அதனுடைய செழிப்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு கீரை எல்லாமே. ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம்.
வெயிட் வெயிட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மக்கின கோகோ பீட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை டைரெக்டாக நம்ம அப்படியே செம்மண்ணு கூட கலந்து சரி பாதி இது பாதி அது பாதி கலந்து நம்ம சூப்பராக செடி வைக்கலாம். அதை பற்றியும் பார்த்துடலாம் வாங்க. மக்கிய கோகோ பீட்டு ஒரு பாதி, செம்மண் ஒரு பாதி எடுத்துருக்கேன்னா, இந்த மக்கிய கோகோ பீட்னா என்ன அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கோகோ பீட்டை நம்ம எப்படி மக்க வச்சு ப்ராசஸ் பண்ணி நம்ம செடிகளை வந்து டைரெக்டாக மண் கலக்காமல் அதிலேயே செடியை வளர்க்கலாம். இந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஹை பட்டனில் லிங்க் வருது பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி கோகோ பீட்டை நம்ம ப்ராசஸ் பண்ணி மக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இது ச இது பாதி, அதாவது செம்மண் ஒரு பாதி, அப்புறமா மக்கிய கோகோ பீட்டு ஒரு பாதி, இல்லைனா செம்மண் கிடைக்கலன்னா தோட்டத்து மண் ஒரு பாதி கலந்து நீங்கள் எடுத்து நீங்கள் டேரெக்டாக அதில் செடியை வைக்கலாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ இந்த மண்ணை வந்து நம்ம ஒரு ரெண்டு வாரம் ஒரு வாரம் ப்ராசஸ் பண்ணக்கூடாதாங்க, ஏன்னா இதில் சூடு வராதுன்னு கேட்டிங்கன்னா இதில் அந்தளவுக்கு சூடு வராதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கோகோ பீட்டை ஆல்ரெடி நான் ப்ராசஸ் பண்ணி மண்புழு உரம், போன் மீல், வேப்ப புண்ணாக்கு எல்லாமே போட்டு நான் அதை ப்ராசஸ் பண்ணி மக்க வச்சு ஒரு மாதம் கழிச்சு தான் எடுப்பேன், சரிங்களா? அப்போ அந்த ஒரு மாதத்தில் அது மக்கி போய் நல்லா சூடுலாம் தணிஞ்ச பிறகு தான் நம்ம சேர்க்குறோம். அதனால் இது எதுவுமே பிரச்சனை கிடையாது. இப்போ ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக் எடுத்தோம் அப்படின்னா இது பாதி அது பாதி கலந்து நம்ம டேரெக்டாக நம்ம அதில் செடி வளர்க்கலாங்க. அதே போல் பிகினர் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் அப்படின்னா நான் எந்த அளவுக்கு மண்கலை எடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு தான் நம்மளுக்கு கேப் இருக்கணும், சரிங்களா? அந்த அளவுக்கு மண்ணை நம்ம ஃபில் பண்ணாதான் செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த மண்கலவை பண்ணதில் இந்த லக்டங் மஞ்சள் எடுத்து நட்டுடலாம். இந்த லக்டங் மஞ்சள்லாம் நான் மக்கிய கோகோ பீட்டில் தான் நாற்றே விட்டேன். கிழங்கு பச்சை வச்சு ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படின்றதுனால சும்மா ஒரு ரெண்டு பீஸ் மஞ்சள் வந்து நம்ம நடவு செஞ்சால் போதுங்க. ரொம்ப அதிகமாக நான் நடவு பண்ண வேணாம், அதுக்கு ஸ்பேஸ் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மண் கலவை வீடியோ தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் எல்லா கமெண்ட்டையும் படிப்பேன், ரிப்ளையும் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் நண்பர்களும் மண் கலவை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தரமான பாட்டிங் மிக்ஸு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இருபத்தஞ்சு கிலோ மூட்டை முந்நூற்றி இருபது ரூபா வரும். தரமானதாக இருக்கும். முக்கியமாக அதை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. செடிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you.